மற்றொரு அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அறுவடை செய்த நெல் மணிகளை தற்போது கொள்முதல் செய்யாத அதிகாரிகள் தொடர்பான அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். அறுவடை செய்த பிறகும் நெல் ஈரப்பதமாக இருப்பதாக கூறி அதிகாரிகள் அலைக்கழிப்பதாக விவசாயிகள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். கொள்முதல் நிலையத்தில் காக்க வைக்கப்படும் நெல்மணிகளால் விவசாயிகள் வேதனையடைந்திருக்கிறார்கள். நெல்லை கொள்முதல் செய்ய அதிகாரிகள் முன்வராததால் விவசாயிகள் வேதனையடைந்திருக்கிறார்கள். அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அறுவடை செய்து வைத்திருந்த நெல்லை தற்போது அதிகாரிகள் கொள்முதல் செய்ய முன்வரவில்லை என்று விவசாயிகள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் தேவராஜ் பழனி இணைப்பில் இருக்கிறார். தேவராஜ் பழனி, வணக்கம். தற்போது புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அறுவடை செய்து வைத்திருந்த நெல்லையும் அதிகாரிகள் கொள்முதல் செய்ய முன்வரவில்லை என்று விவசாயிகள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு சதவீதம் ஈரப்பதம் தேவைப்படுகிறது என்று அவர்கள் தரப்பில் சொல்லப்படுகிறது? விவசாயிகளுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கு?
மௌனிகா, புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகாவுக்கு உட்பட்ட பல்லவராயன்பத்தை, புதுப்பட்டி, தொம்பரான்பட்டி, சூரக்காடு உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான விவசாயிகள் வந்து ஐநூறு ஏக்கருக்கு மேல வந்து குறுவை சாகுபடி செய்துள்ளனர். சாகுபடி செய்துள்ள அனைத்து நெற்பயிர்களும் வந்து அறுவடை செய்து கரம்பக்குடி அருகே உள்ள புதுப்பட்டி அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் வந்து பதினஞ்சு நாட்களாகவே டன் கணக்கில் வந்து குவிக்க குவித்து வைக்கப்பட்டுள்ளனர். இதனை வந்து அரசு நேரடி கொள்முதல் நிலைய பணியாளர்கள் வந்து அதனை வந்து கொள்முதல் செய்யாமல் ஈரப்பதம் காரணம் காட்டி அலக்களிப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். அதாவது அரசு மத்திய குழு வந்து ஆய்வு பண்ணது போனதுக்கு பிறகு வந்து பதினேழு பதினேழுக்கு மேல் பதினேழு புள்ளியிலிருந்து இருபத்தி ஒரு புள்ளி வரைக்கும் ஈரப்பதம் இருக்கலாம் என்று தெரிவித்திருந்த நிலையில், ஆனால் தற்பொழுது வந்து அங்கு வந்து பதினேழு புள்ளி கீழே வந்து நெல்லின் ஈரப்பதம் இருக்க இருக்கப்பட வேண்டும் என குற்றம் சாட்டி அவர்கள் நெல் முதல் கொள்முதலை வந்து நெல் செய்ய செய்ய முடியாமல் அலக்களிக்கப்படுவதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இது இந்நிலையில் வந்து வீட்டில் உள்ள த நகைகள் மற்றும் கடன்களை வாங்கி விவசாயம் செய்து அதனை அறுவடை செய்து நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொண்டு வந்தால் அவர்கள் அதை நெல் கொள்முதல் செய்யாமல் அலக்களிக்கப்படுவதால் தங்கள் மனவேதனைக்கு உள்ளாகுவதும் வேதனை தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து இது போன்று வந்து ஈரப்பதங்களை காரணம் காட்டியே வந்து நெல் கொள்முதல் செய்யப்படாமல் அலக்களிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். மேலும் இது போன்று நெல் கொள்முதல் வந்து செய்யாமல் அலக்களிக்கப்பட்டால் நாங்கள் நெல் மூட்டைகளோடு சாலைகள் வந்து தற்கொலை செய்து கொள்ள தவிர வேறு வழி இல்லை என்றும் அவர்கள் விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். உடனடியாக அரசு வந்து தங்கள் அறுவடை செய்யப்பட்டுள்ள நெல்களை வந்து கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி தேவராஜ் பழனி.
வர்ற நெல் எல்லாமே பதினாறு மாச்சர் இருந்தால் தான் இப்போ உள்ள டிஎன்சி போடுவோம், டிஎன்சி பிசி போடுவாராம். மூட்டைக்கு எழுபது ரூபா கேட்குறாப்புல, நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்து கட்டாதான். இந்த மாதிரி மழை டயத்துலையும் நான் இருபது ஆள் வச்சு கிண்டி மூணு நாளாக காய போட்டு எடுத்து ரெடி பண்ணி போட்டிருக்கேன். கொண்டு போய் மாச்சர் போட்டு பார்த்தா பதினாறு புள்ளி அஞ்சு இருக்குது. இவர் சுத்தமாக பாஞ்சு புள்ளி அஞ்சு இருந்தால் தான் பிடிப்பாப்லையாம். இதே இல்லாமல் கவர்மெண்ட்டு சட்டப்பிரகாரம் சொல்லுது பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு இருந்தாலும் புடியே பிடிங்குது. இந்த மழை காலத்தில் எப்படி ஒரு விவசாயி இந்த அளவுக்கு வருத்த வறுக்கிற அளவுக்கு பண்ணி கொடுக்க முடியும்? பாஞ்சு மாச்சர் வச்சு எப்படி கொடுக்க முடியும்? இங்கே உள்ள பிசி புதுப்பட்டிக்கு போட்டிருக்க பிசி அரை சரியில்லை. அவசியம் டிஎன்சிக்கு வந்த பீஸை மாற்றணும். மாற்றலைன்னா நம்ம நாளைக்கு புதுக்கோட்டை முக்கத்தில் டிஎன்சி நெல்லோட எல்லாம் தற்கொலை பண்ணிக்கிற நிலைமைக்கு இருக்குது. இந்த பிசி நீட்டாக பதினஞ்சு புள்ளி அஞ்சு இருந்தால் தான் வாங்குவாப்பிளையா. எழுபது ரூபாய்க்கு குறைஞ்சி கம்சம் கூட தான் கேட்குறாப்புல, குறைய மாட்டாராம். அதை நீங்கள் தான் சொல்லணும். இது கவர்மெண்ட் அதிகாரம் எப்படி என்ன சொல்லுது?